O/L மாணவர்களுக்கான மாதிரி உதவி கருத்தரங்கு வினாத்தாள்களை பெற்றுக்கொள்ளும் முறையை பற்றி நம்ம இங்கே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு ஒரு அறிவித்தல். இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நுட்ப முறை வந்து கணினி, மடிக்கணினி, தொலைபேசியில் வந்து பயன்படுத்தலாம். கூகுள் சர்ச் பார்க்கு வாங்க. அதில் இ தத்சலாவன்னு சொல்லி டைப் செஞ்சு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோன்னே முதலாவது ஐக்கன்லேயே இருக்கிறது இ தத்சலாவை பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணி அந்த வெப்சைட் உள்ளுக்கு போங்க. வெப்சைட் உள்ளுக்கு நுழைஞ்சோன்னே இந்த மாதிரி மொடியூலுக்கா இ தத்சலா வெப்சைட் இருக்குது. மேலே இ தத்சலான்னு சொல்லி லோகோ போட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு நம்மளுக்கு வேண்டிய மொழி இங்கிலீஷ், சிங்களம், தமிழ். அப்போ நம்ம வந்து தமிழை வந்து கிளிக் பண்ணிக்கிறோம். தமிழை கிளிக் பண்ணோன்னே முழு வெப்சைட்டே தமிழுக்கு மாறும். உங்கள் வகுப்பை தேர்ந்தெடுங்கன்னு போட்டிருக்கிறது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இந்த வெப்சைட்டில் வந்து தரம் 1ல் இருந்து 13 வரையான பாடங்களுக்கான வீடியோக்கள், காணொலிகள், வினாத்தாள்கள்லாம் இங்கே வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து நம்ம வந்து வினாத்தாள் பகுதிக்கு வந்து போகணும். வினாத்தாள் பகுதியை வந்து கிளிக் பண்ணணும். வினாத்தாள் பகுதியில் வெப்சைட் உள்ளுக்கு நுழைஞ்சோன்னே இப்படி தான் காட்சிப்படுத்தும். அதில் வந்து 3 பிரிவுகளை வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றும் நான் பார்ப்போம். அதில் வந்து ஆரம்ப பிரிவு 1லேருந்து 5, 5லேருந்து 9ஆம் ஆண்டு வரைக்கான மாணவர்களுக்கானது. அதுக்கு பிறகு க.பொ.த சாதாரண தர பிரிவு இருக்குது. அதுக்கு பிறகு க.பொ.த உயர்தர பிரிவு இருக்குது. அது வந்து ஏஎல் மாணவர்களுக்கு. இந்த பகுதியில் வந்து நம்ம கடந்த கால ஆரம்ப காலத்தில் நடந்த வினாத்தாள்களை எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்க்குற க.பொ.த சாதாரண தர இதில் வந்து கடந்த கால வினாக்கள் ஒவ்வொரு வருஷமும் நடந்த பாஸ் பேப்பர்கள் எடுத்துக்கலாம். தவணை தவணையாக பாடசாலைகளில் நடந்த வினாத்தாள்களை வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது இல்லாமல் நேரடியாக மீட்டப்பட்ட யூடியூப் காணொலிகள் மற்றும் அதுகளை வந்து இதை வந்து பார்க்கலாம். அதுக்கு பிறகு நிகழ்நிலை வினாத்தாள்களை வந்து இதில் வந்து பார்த்துக்கலாம். ஆன்லைன் பேப்பர்ஸ் பார்க்கலாம். அதுக்கு பிறகு நம்ம வந்து முக்கியமாக வந்து மாதிரி வினாத்தாளுக்கு தான் நம்ம இப்போ வந்து போகிறது. அதில் போன பிறகு ஒவ்வொரு வருஷம் வந்த உதவி கருத்தரங்கு வினாத்தாள்கள், மாதிரி வினாத்தாள்கள் அதெல்லாம் இதில் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து நம்ம அப்படியே வந்து கீழே கீழே வந்து போகிற நேரம் 2020 வினாத்தாள்களுக்கு பிறகு ப்ளூ கலரில் வினாத்தாள்கள் வந்து பதிவீடு செய்யப்பட்டிருக்கு. இது தமிழ் மொழி, புவியியல், வரலாறு, குடியுரிமை, விஞ்ஞானம், மனைப்பொருளியல்னு சொல்லி வினாத்தாள்கள் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கு. இது அவ்வளமும் கூகுள் டிரைவ்ல வந்து சேவ் பட்டிருக்கு. ஒன்று கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கூகுள் டிரைவ்ல வந்து சேவ் பண்ணியிருக்கிறத வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வந்து விடைத்தாள்களும் வந்து இதில் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கு. கூகுள் டிரைவுக்கு வந்த பிறகு ஜியோகிராஃபி, ஹிஸ்ட்ரி, சமயம், தமிழ் வினாத்தாள்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அது இல்லாமல் கணித வினாத்தாள் வந்து பதிவிடப்பட்டிருக்கு. அதுக்கான லிங்கை வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் போட்டு வைக்கிறேன். அது இல்லாமல் இந்த வினாத்தாள்களுக்கு பதிலாக இன்னும் வினாத்தாள்கள் வந்து கல்வி அமைச்சரால் வந்து வெளியிட இருக்காங்க. அந்த வினாத்தாள்களை நீங்கள் செஞ்சுட்டு போனால் புள்ளிகளை வந்து பரீட்சையில் வந்து அதிகரிச்சுக்கலாம். இது மாதிரிக்கு ஒவ்வொரு வருடம் வந்து வினாத்தாள்கள் வந்து பதிவிடுறாங்க. இதை செஞ்சுட்டு போனான்னா நம்ம வந்து ஃபைனல் பேப்பரில் வந்து சில வினாக்கள் வந்து இது ஒட்டியதாக வந்து காணப்படும். அப்போ வந்து புள்ளிகள் வந்து நம்ம வந்து அதிகரிச்சுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ஏற்படும்.